வணக்கம். உலகத்திலே எதுவும் மிகவும் மகிழ்ச்சியான தருணம்னு நினைக்கிறீங்க? கோடி கோடியா பணம் கொட்டி கிடக்கிற இடத்துல நம்ம வாழ்றது, இல்லை விலை உயர்ந்த கார்ல இந்த உலகம் முழுக்க சுத்தி வர்றது, இல்லை வீடு முழுக்க தங்கமா நிறைந்திருந்து அந்த வீட்டில் நம்ம வாழ்றது, அதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. எங்கேயோ முகம் தெரியாத ஒரு மனிதர் நம்மால சந்தோஷம் அடைகிறாரு அப்படின்னு நம்ம நினைக்கிற ஒரு தருணம் இருக்கு இல்லையா? அந்த தருணம் தான் உலகிலே மிகவும் மகிழ்ச்சியான தருணம்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை பத்தி சொல்ற கதை தான் இது. ஆஸ்கார் வைல்டு என்ற மிகப்பெரிய எழுத்தாளன் எழுதி கிட்டத்தட்ட நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டில் வெளியான The Happy Prince அப்படிங்கிற கதையை தான் நம்ம கேட்க போறோம். வாங்க கதை கேட்கலாம். அது ஒரு அழகான நகரம். அந்த நகரத்து நடுவில் ஒரு மிகப்பெரிய மேடையில் ஒரு இளவரசனோட சிலை இருக்கு. அந்த இளவரசனை வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா ஹாப்பி பிரின்ஸ் அப்படின்னு தான் அந்த மக்கள் கூப்பிடுவாங்க. அந்த இருக்க அந்த ஊரில் இருக்க மக்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த இளவரசனை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த இளவரசன் சிலை இல்லையா, ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சிலை எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கும்னா, அந்த சிலை வந்து அந்த இளவரசனோட உடை ஃபுல்லாக தங்கத்தால் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதில் இருக்க இலைகள் எல்லாம் தங்கத்தால் செய்யப்பட்டது. அந்த இளவரசனோட கண்ணுல நீல நிற மாணிக்கக்கல்லால் மிக அழகாக வடிவமைக்கப்பட்டது. அப்படி அந்த சிலை பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கும். அது அந்த இளவரசனோட முகம்ல எப்பவும் ஒரு சிரித்த முகமா இருக்கும். அந்த ஊர்க்காரன் யாரோ ஒருத்த ஒருத்தர்கிட்ட போய் இந்த இளவரசனை ஏன் பிடிக்கும்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் சொல்ற காரணம் ஏதேதோ இருக்கும். ஒருத்தர் சொன்னாரு, என் வாழ்க்கையில சந்தோஷமே இல்லை, ஆனால் இந்த இளவரசன் மட்டும் எப்பவுமே சந்தோஷமா இருக்கான், அதுக்காகவே எனக்கு அந்த இளவரசனை பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறான். இன்னொரு பொண்ணுகிட்ட போய் கேட்குறோம், எதுக்கு அந்த இளவரசனை பிடிக்கும் அப்படின்னு கேட்டால், எனக்கு அந்த இளவரசன் தேவதை மாதிரி தெரியிறான் அப்படின்னு சொல்லுது அந்த சின்ன பொண்ணு. நீ தான் தேவதையை பார்த்ததே இல்லையே. இல்லை இல்லை, என் கனவுல ஒரு நாள் ஒரு தேவதை வந்துருந்துச்சு, அந்த தேவதை அப்படி இந்த இளவரசன் மாதிரியே இருந்துச்சு, அதனாலே இந்த இளவரசன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி அந்த ஊரில் இருக்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த இளவரசனை வந்து அவ்வளோ பிடிக்கும். அந்த ஊரோட அடையாளமே அந்த ஹாப்பி பிரின்ஸ் தான். அந்த ஊரில் ஒரு ஸ்வாலோ அப்படிங்கிற ஒரு குருவி, தமிழில் வந்து தரவிலாங்குருவி அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம குருவின்னு சொல்லலாம். அந்த ஸ்வாலோங்கிற குருவி வந்து அந்த ஊருக்கு வந்து பறந்து வருது. அந்த குருவியோட நண்பர்கள் எல்லாம் ஒரு ஆறு வாரத்துக்கு முன்னாடியே எஜிப்டுக்கு போயிட்டாங்க. அந்த பறவைகளோட இடம்பெயர்தல்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது. இந்த ஊர்லலாம் குளிர் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஒரு இடத்துல இருந்து அடுத்து எஜிப்டுங்கிற அந்த நகரத்துக்கு வந்து மற்ற குருவிகள்லாம் பயணிச்சிருச்சு. ஆனால் இந்த குருவி மட்டும் ஒரு ஆறு வாரமாக இன்னும் பயணிக்காமல் இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த குருவிக்கு அந்த ஊரில் இருக்கிற அந்த ஆற்றங்கரையோரம் இருக்கிற ஒரு நாணல் புல் மேலே ஒரு காதல் இருக்கு. ஒரு வித்தியாசமான காதல்னு வச்சுக்கலாம். மற்ற குருவிகளெல்லாம் கிண்டல் அடிக்கும், இது வந்து ஒரு தவறான காதல், ஒரு குருவிக்கு ஒரு புல்லு மேலே எப்படி காதல் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த குருவிக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, அது அன்பு தானே, யார் மேலே வேணாலும் வரலாம் அப்படின்னு ஒரு தர்க்கமான ஒரு பதிலை சொல்லும் அந்த குருவி. அன்னைக்கு போய் காதலை சொல்லிடலாம் அப்படின்னு அந்த குருவி முடிவு எடுக்குது. அந்த ஆற்றங்கூரையோரம் இருக்க அந்த நாணல் புல்லுகிட்ட போய் தன்னோட காதலை சொல்லுது. ஆனால் அந்த காதலை வந்து அந்த புல் வந்து ஏற்க மறுத்துருது. என்னோட இடம் வந்து இந்த ஆற்றங்கரையோரம் தான், இந்த இடத்த விட்டு என்னால் எங்கேயும் வர முடியாது, என்னால் உன் காதலை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லுது. இந்த குருவிக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. அதுக்கு வந்து ஒன் உன்னோட காதலுக்காக தான் நான் ஆறு வருஷமா ஆறு மாசமா ஆறு வாரமாக நான் இங்கேயே இருக்கிறேன், நான் எஜிப்டு கூட போகல, நீ என் காதலை ஏற்க மறுத்துட்ட அப்படின்னு சொல்லி அந்த குருவி வேகமாக பறந்து போயிரு. அது பறந்து போய் எங்கே உட்காருது அப்படின்னா, அந்த இளவரசனோட சிலை இருக்கு இல்லையா, அந்த இளவரசனோட சிலைக்கு காலுக்கு அடியில் போய் உட்காந்துருக்கு. அது அதுவே நினச்சிக்குது, நான் ஏதோ ஒரு தங்க படுக்கறையில் இருக்கிறேன் போல அப்படின்னு சொல்லி அதுவே அதுக்குள்ள ஒரு கற்பனையில் வாழ்ந்துக்குது. அப்போ பார்த்தா திடீர்னு மேலேருந்து மலைத்துளி விழுது. அப்போது அந்த குருவி மேலே பார்க்குது, என்னடா இது, சில ஒரு மலைத்துளிகிட்ட இருந்து கூட என்ன எனக்கு பாதுகாப்பு தர முடியல, இதெல்லாம் என்ன இளவரசன், இவன்லாம் என்ன இளவரசன் அப்படின்னு சொல்லி அந்த இளவரசனை சபிச்சுக்கிட்டே அந்த குருவி அதில் படுத்திருக்கு. திரும்பியும் மலைத்துளி விழுது. மேலே பார்க்குது, வானம் விழுந்து தெளிவாக இருக்குது. எங்க இருந்துடா மழை விழுதுன்னு பார்த்தா அந்த இளவரசனோட கண்ணில் இருந்து கண்ணீர் வந்துருக்கு. இந்த குருவிக்கு ஒன்றே ஆச்சரியமா இருக்கு. அந்த எல்லாருமே மகிழ்ச்சியான ஒரு இளவரசனா நம்ம அந்த பார்த்த அந்த ஒரு இளவரசன் கண்ணுல இருந்து கண்ணீர் வருது. அப்போ அந்த குருவி கேட்குது, எதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த இளவரசன் வந்து அவனோட கதையை சொல்றான். அந்த சிலையா இருக்கிற இளவரசன், நான் வந்து ஒரு அரண்மனையில வாழ்ந்தேன், அரண்மனையில தான் பிறந்தேன், அந்த அரண்மனையில தான் வாழ்ந்தேன். அந்த வளாகத்துக்குள்ள மகிழ்ச்சியை மட்டும்தான் நான் பார்த்தேன். பிறந்ததுல இருந்தே என்னை சுத்தி இருக்க எல்லாரும் அவ்வளோ மகிழ்ச்சியா இருப்பாங்க, அவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க. அதை பார்த்து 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 நானும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தேன். எனக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியாது. என்னோட அரண்மனை வளாகத்தை தாண்டினோம்னா ஒரு மிகப்பெரிய மதில் சுவர் எழுப்பப்பட்டிருக்கும். அந்த சுவருக்கு அந்த சைடு இருக்கு என்ன இருக்குன்னே எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்த உலகம் வாழ்க்கை எல்லாம் அந்த சுவருக்கு இந்த பக்கம் இருக்கிற எங்களோட அரண்மனை மட்டும்தான். அந்த அரண்மனைக்குள்ளே வாழ்ந்து வாழ்ந்து மகிழ்ச்சியை மட்டுமே பார்த்து நான் அப்படியே இறந்து போயிட்டேன். எனக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியாது. என்னோட வாழ்க்கையில தெரிந்த ஒரே விஷயம் சந்தோஷமா இருக்கிறது, மகிழ்ச்சியா இருக்கிறது அப்படின்னு அந்த இளவரசன் சொல்றான். இளவரசன் இன்னும் அவன் கதையை தொடர்றான். நான் செத்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு சிலை வச்சாங்க. என்னோட பாகங்கள் எல்லாம் ஒவ்வொரு உலோகத்தால் செய்யப்பட்டது. என்னோட இதயம் இருக்கு இல்லையா, இன்னைக்கு நான் சிலையா இருக்கிற என்னோட இதயம் இருக்கு இல்லையா, இது வந்து மிக கடினமான ஒரு உலோகத்தால் செய்யப்பட்டு, உடைக்கவே முடியாத ஒரு உலோகத்தால் செய்யப்பட்டது. நான் மனிதனாக வாழும்போது, மனித இதயத்தில் இருக்கும்போது ஒரு நாள் கூட நான் அழுததே கிடையாது. ஆனால் இன்னைக்கு எனக்கு வந்து மிக கடினமான ஒரு உலோகத்தால் செய்யப்பட்ட இதயம் இருக்கு. ஆனால் இப்போ வந்து எனக்கு தினமும் அழுக வருது. ஏன்னா இன்னைக்கு வந்து நான் மிக உயரமான ஒரு இடத்துல எனக்கு சிலையாக வச்சுருக்காங்க. இங்கேருந்து நான் பார்க்கும்போது எனக்கு இந்த மொத்த நகரமும் தெரியுது. என் வாழ்நாள் முழுக்க எனக்கு எது மறைக்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய சுவர் எழுப்பப்பட்டு மறைக்கப்பட்டதோ அந்த காட்சியெல்லாம் என் கண்ணு முன்னாடி தெரியுது. இந்த நகரத்தோட அழுக்கு, இந்த நகரத்து மக்களின் வறுமை, இந்த நகரத்து மக்களின் வலிகள் எல்லாம் இன்னைக்கு என் கண்ணில் தெரியுது. அதை பார்க்கும்போது எனக்கு தினமும் அழுகையா வருது அப்படின்னு சொல்லுது அந்த குருவிட்ட சொல்லுது. உடனே ஒரு ஒரு உலோகத்தால் செய்யப்பட்ட இருதயம் கொண்ட ஒரு மனிதனுக்கு ஒரு சிலைக்கு இவ்வளோ ஒரு சோகங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த குருவி நினச்சிக்கிட்டு ஆச்சரியமாக பார்க்குது. அப்போ அந்த இளவரசன் கேட்குறான், ஸ்வாலோ ஸ்வாலோ, எனக்கு ஒரு உதவி பண்ண முடியுமா உன்னால் அப்படின்னு கேட்குறான். என்ன உதவி அப்படின்னா, தூரத்தில் ஒரு தெரு போகுது இல்லையா? ஆமாம், அந்த தெருவில் ஒரு பெண் இருக்கா. அந்த பெண்ணுக்கு வந்து டெய்லரிங் பண்ணுறது தான் அவளோட வேலை. அவளுக்கு வந்து நாளைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் வீட்டுக்கு ஒரு ஆடை வடிவமைச்சு கொடுக்கணும். அதை வடிவமைச்சு கொடுத்தாதான் அவளுக்கு கொஞ்சமாசு காசு கிடைக்கும். ஏன்னா அவ்வளோ வறுமையில் வாழ் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. ஆனால் அவளுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ அந்த ஆடையை வடிவமைக்கிற சமயத்தில் அவளோட பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அவன் பையனுக்கு அவளுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுன்னு தெரில, அதுக்கு அவளுக்கு காசும் இல்லை. எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லு. என்ன, அந்த பெண் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா, அந்த சின்ன பையனும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கான். என்னோட வாள் இருக்கு இல்லையா, என்னோட வாளில் வந்து மாணிக்க கல்லால், சிவப்பு நிற மாணிக்க கல்லால் செய்யப்பட்ட ஒரு கல் பதிக்கப்பட்டிருக்கும். அந்த கல்லை மட்டும் நீ எடுத்து கொண்டு போய் அந்த பொண்ணுகிட்ட கொடுத்துரு. அந்த பெண் வந்து இந்த கல்லை மட்டும் வச்சிருந்தானா அவள் வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமா இருப்பா. எனக்காண்டி இந்த ஒரு உதவி மட்டும் செய்றியா அப்படின்னு சொல்லி. அந்த குருவி என்ன சொல்லுதுன்னா, நான் எஜிப்டுக்கு பறந்து போகணும், ஏன்னா அதோட காதல் தோல்வி அடைஞ்சிருச்சுல்ல, இனிமேல் எஜிப்டுக்கு பறந்து போகணும், என்னோட நண்பர்கள்லாம் அங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லுது. இல்லை, எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் செய்ய அப்படின்னு சொல்லுது. சரி ஓகே, நான் இன்னைக்கு மட்டும் செஞ்சுட்டு நான் நாளைக்கு எப்போ போகிறேன். ஏன்னா அந்த குருவி வந்து இரவு தான் பயணிக்கும். அப்போ அன்னைக்கு இரவு அந்த உதவி செய்யணும்னா அதால் பயணிக்க முடியாது. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அந்த இளவரசனோட வாள்ல இருந்து அந்த சிவப்பு நிற மாணிக்கக்கல்லை எடுத்துட்டு கொண்டு போய் அந்த பொண்ணுகிட்ட கொண்டு போய் கொடுக்குது. கொடுத்துட்டு வந்து உட்காருது. இப்படி அந்த நகரம் வந்து பயங்கரமாக குளிருது. இந்த குருவிக்கும் குளிர ஆரம்பிச்சிச்சு ஆரம்பத்தில். ஆனால் அந்த உதவியை செஞ்சுட்டு வந்தோடனே அந்த குருவிக்கு வந்து சின்ன கதகதப்பு. உடனே அந்த இளவரசன்ட்டு சொல்லுது, இப்போ கொஞ்சம் கிளைமேட் பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் கதகதப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த இளவரசன் சொல்கிறான், இது சுற்றி இருக்கிற சூழ்நிலையினால கிடையாது, நீ ஒருத்தருக்கு உதவி செஞ்சிருக்கல்ல, அந்த உதவி உனக்கு கொடுக்குற ஒரு கதகதப்பு அப்படின்னு சொல்லுது. ஒரு நிம்மதியான தூக்கம் தூங்குது அந்த குருவி. காலையில் எந்திரிச்சு போய் பழக்கமாக பறந்து சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து இளவரசன்ட்ட சொல்லிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி இளவரசன்ட்ட வந்துட்டு, இளவரசன் நான் அந்த மாதிரி எஜிப்டுக்கு போகிறேன், நான் இன்னைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆனால் அந்த இளவரசன் என்ன சொல்கிறான்னா, ஸ்வாலோ ஸ்வாலோ, எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த இளவரசன் கேட்குறான். என்ன உதவி அப்படின்னு சொல்லி திரும்ப அந்த குருவி கேட்குது. இந்த பக்கம் இடதுபுறத்தில் ஒரு தெரு போகுது இல்லையா, அந்த தெருவில் ஒரு மாணவன் இருக்கான். அவனுக்கு வந்து படிக்கிறதுக்கே கஷ்டம். அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, நாடகங்களுக்கு கதை எழுதி கொடுத்து அதில் வர்ற காசு மூலமாக அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அது மூலமாக தான் அவன் படிக்கவும் செய்கிறான். ஆனால் அவனுக்கு வந்து நாளைக்குள்ளே ஒரு நாடகத்தை எழுதி கொடுக்கணும், அவனுக்கு அதுக்கான சூழ்நிலை இல்லை, மிகவும் வறுமையில் வாடி போயிருக்கிறான், அவனுக்கு ஒரு உதவி செய்கிறியா அப்படின்னு. ஃபஸ்ட்டு இந்த குருவி மறுக்குது. ஏன்னா என்னோட நண்பர்கள்லாம் எஜிப்டில் இருக்காங்க, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. அங்கே வந்து கோடை காலம் வந்துருச்சு. இந்த கோடை காலத்தில் வந்து எஜிப்ட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே இருக்க புற்கள்லாம் ரொம்ப சுவையானதாக இருக்கும். அங்கே இருக்கிற பிரமிடெல்லாம் பார்க்குறதுக்கு என் நண்பர்கள் போயிருக்காங்க, நானும் போகணும் அப்படின்னு சொல்லி இந்த குருவி சொல்லுது. இல்லை இந்த எனக்கு இந்த ஒரு உதவி மட்டும் செஞ்சுட்டு போயிரு அப்படின்னு சொல்லி அந்த இளவரசன் கேட்குறான். சரி ஓகே, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உனக்கு உதவி செய்கிறேன், உன்னோட வால்ல இருந்து நான் இன்னொரு மாணிக்கக்கல்லை எடுத்துக்கொண்டு போய் கொடுக்கணுமா அப்படின்னு அந்த குருவி கேட்குது. அதுக்கு அந்த இளவரசன் சொல்கிறான், இல்லை இப்போ என் வாலில் வந்து ஒரு மாணிக்கக்கல் தான் இருந்துச்சு, அதை நீ எடுத்துகிட்டு கொண்டு போய் கொடுத்துட்ட. இப்போ என்ன பண்ணனா, என் கண் இருக்கு இல்லையா, என் கண்ணு வந்து நீல நிற மாணிக்கக்கல்லால் செய்யப்பட்டது, இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட மிக விலை உயர்ந்த கல் இது. இதில் ஒரு கல்லை மட்டும் எடுத்துகிட்டு போய் நீ கொண்டு போய் அந்த மாணவன்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு. குருவி மறுக்குது, இல்லை இல்லை என்னால் முடியாது, ஏன்னா உன் கண்ணை எடுக்க சொல்கிற, என்னால் அதை செய்ய முடியாது அப்படின்னா. குருவி தயவு செஞ்சு உதவி பண்ணு, இந்த இந்த கண் எனக்கு இருந்து என்னத்துக்கு, அந்த பையன் வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக இருப்பான், அந்த கல்லை கொண்டு போய் கொடுத்துரு அப்படிங்குது. உடனே வேற வழியே இல்லாமல் அந்த இளவரசன் வந்து கிட்டத்தட்ட கட்டளையிடுறான், நான் சொல்கிறத செய் குருவி அப்படின்ட்டு. அப்போ வேறு வழியே இல்லாமல் அந்த கண்ணை எடுத்துகிட்டு கொண்டு போய் அந்த மாணவன்கிட்ட கொடுக்குது. அப்போ அன்றும் ஒரு கதகதப்போட நிம்மதியான தூக்கம் தூங்குது அந்த குருவி. அடுத்த நாள் வருது. அடுத்த நாள் வரும்போது இப்போ அந்த குருவி போய் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புது நைட்டு. ஆனால் இப்பவும் அந்த பிரின்ஸ் என்ன சொல்கிறான்னா, எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணு, இதுதான் கடைசி உதவி, இதுக்கடுத்து நான் கேட்கவே மாட்டேன், இந்த ஒரு உதவி மட்டும் பண்ணிவிட்டு நீ நாளைக்கு கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்லு. இப்போ என்ன சொல்லுதுன்னா, வலதுபுறம் இருக்கிற அந்த ஒரு தெருவில் ஒரு சின்ன பையன் இருக்கான், அவனுக்கு வந்து சாப்பிட்றதுக்கே வழி இல்லை, அவன் நாலு நாளாக சாப்பிடல, அவனுக்கு ஒரு உதவி பண்ணு. என்ன பண்ணணும், என்னோட இடது கண்ணை எடுத்து கொண்டு போய் கொடுத்துரு, அதுவும் நீல நிற மாணிக்கங்கள் தானே, அந்த கண்ணை எடுத்து கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி இளவரசன் சொல்கிறான். குருவி முடியவே முடியாது, நான் அந்த கண்ணை எடுத்துட்டாலும் நீ குருடன் ஆயிடுவ, இப்போ இந்த நகரத்தை நீ பார்த்துக்கிட்டே இருக்கல்ல, அது பார்க்க முடியாமே போயிடும், அப்புறம் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி சொல்லுது. இல்லை எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் அந்த பையன் வந்து நாளைக்காவது சாப்பிடணும், நீ கல்லை கொண்டு போய் கொடு அப்படிங்குது. முடியவே முடியாதுன்னு குருவி மறுக்குது. அந்த இளவரசன் வந்து கட்டளையிடுறான், குருவி நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லு. வேற வழியே இல்லாமல் அந்த கண்ணையும் எடுத்துகிட்டு கொண்டு போய் கொண்டு போய் அவனுக்கு கொடுத்துருச்சு. அன்னைக்கும் ஒரு நிம்மதியான தூக்கம் தூங்குது. அடுத்த நாள் காலையில் எந்திரிக்குது. காலையில் எந்திரிச்சோடனே போய் இது போய் சாப்பிட்டுட்டுலாம் திரும்ப வருது. இரவு நேரங்களில் இளவரசன்ட்ட சொல்லிட்டு கிளம்பலான்னு இந்த வருதுன்ட்டு இளவரசன் நினைக்கிறான். சரி குருவி நீ கிளம்பு, எஜிப்டுக்கு போ, இனிமே உன் நண்பர்களோட நீ சந்தோஷமா இரு அப்படின்னு அந்த இளவரசன் சொல்றான். ஆனால் அந்த குருவி என்ன சொல்லுதுன்னா, இல்லை நான் இனிமே போக மாட்டேன் அப்படிங்குது. இளவரசனுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிற, உன்னோட ரெண்டு கண்ணும் இல்லை, இப்போ நீ எப்படி வாழ்வ, நீ இங்கே சுற்றி நடக்கிறதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும், அதனால் நான் இனிமேல் எங்கேயுமே போக மாட்டேன், உன் கூடயே நான் இருக்கிறேன். இல்லை குருவி நீ கிளம்பு, உனக்கு வந்து உன் நண்பர்களோட நீ சேர்ந்துக்க அப்படின்னா குருவி மறுத்துருது. இல்லை நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த குருவியால் அந்த இளவரசனை விட்டு போக முடியல. ஏன்னா இப்போ அந்த இளவரசனுக்கு கண்ணு தெரியாது இல்லையா. அப்போது காலையில் விடியுது. அந்த குருவி என்ன பண்ணுதுன்னா, அந்த உலக அந்த நகரத்தோட அழகை வந்து அந்த இளவரசனுக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது. ஏன்னா அந்த இளவரசனால் இன்றைக்கி பார்க்க முடியாது. தூரத்தில் ஒரு பறவை பறந்துக்கிட்டு இருக்கு, தூரத்தில் நான்கு மனிதர்கள் நடந்து போகிறாங்க, அழகான சூரிய உதயமாக இருக்குது. இந்த மாதிரி சுற்றி இருக்க அழகான விஷயத்தையே அந்த குருவி வந்து இளவரசன்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த இளவரசன் என்ன சொல்கிறான்னா, வேணாம் குருவி, எனக்கு அந்த அழகான விஷயத்தெல்லாம் சொல்லாத, இது எதுவுமே எனக்கு மகிழ்ச்சியை தரலை. எங்கோ ஏதோ ஒரு மூலையில் ஏதாவது மனிதர்கள் கஷ்டப்படுறாங்களான்னு பார்த்துட்டு வா, நம்ம அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணலாம் அப்படின்னு இளவரசன் சொல்கிறேன். அப்போது சு குருவி வந்து அந்த நகரத்தை சுற்றி ஒரு கஷ்டப்படுற ஒரு மனிதரை பார்த்துட்டு வர, அப்போ அவருக்கு உதவி செய்யலாம். அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அதோட ஆடை, அந்த இளவரசனோட ஆடை இருக்கு இல்லையா, அது தங்க இலைகளால் வடிவமைக்கப்பட்டு, அப்போ அதில் இருக்க ஒவ்வொரு இலையாக எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்க ஒவ்வொரு மனிதர்களுக்கும் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கு அந்த குருவி. முதல் நாள் ஒரு மனிதர், அடுத்த நாள் ஒரு மனிதர், இந்த நகரத்தில் இருக்க கஷ்டப்படுற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அந்த இளவரசன்ட்ட இருந்து அந்த தங்க இலைகளை எடுத்துகிட்டு போய் அந்த குருவி வந்து உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து பயங்கர குளிர்காலமாக ஆரம்பிச்சிருச்சு. குளிர்காலத்தை வந்து குருவியால் தாங்கிக்கவே முடியல. இந்த குளிர்காலத்தை தவிர்க்கிறதுக்கு தான் குருவிகள் எல்லாம் இடம்பெயர்ந்து எகிப்துக்கு போனாங்க. ஆனால் இது எகிப்துக்கு போகலல்ல, அந்த குளிரில் மாட்டிக்கிச்சு குருவி. அதால் போகிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது, கடும் குளிர். ஒரு கட்டத்தில் அந்த குருவி வந்து இறந்து போகிற நிலைமைக்கு போகுது. அப்போது அந்த குருவி சொல்லுது, இளவரசனே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லுது. ஆமாம், நீ எஜிப்டுக்கு போயிரு, ஏன்னா இங்கே குளிர் அதிகமாயிருச்சு, உன்னால் அதை தாங்கிக்க முடியாது அப்படின்னு இளவரசன் சொல்கிறான். இல்லை, நான் எஜிப்டுக்கு போகல, நான் வந்து சாக போகிறேன், என் மரணம் வந்துருச்சு எனக்கு அப்படின்னு சொல்லுது. இளவரசனால் தாங்கிக்கவே முடியல. இன்னைக்கு இன்றைக்கே நான் செத்து போயிடுவேன் இளவரசே, நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லுது. அந்த இளவரசனோட இதயம் இருக்குல்ல, அது வந்து கடினமான உலோகத்தால் செஞ்சது. இந்த குருவி செத்த உடனே அந்த உலோகம் வந்து அந்த இளவரசனோட இதயம் வந்து ரெண்டாக உடஞ்சிருது. ஏன்னா அந்த குருவியோட மரணத்தை அதால் ஏற்றுக்கவே முடியல. இப்படியே நாட்கள் போகுது. அப்போது அந்த நகரத்தோட மேயர் இருக்கார்ல, அவர் ஒரு நாள் திடீர்னு அந்த இளவரசன் சிலையை பார்க்குறாரு. இந்த இளவரசன் சிலை வர வர அழகாவே இல்லைல்ல, அது ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குல்ல அப்படின்னு பார்க்குறாரு. ஏன்னா அதோட நீல நிற கண்கள் இல்லை, மிக அழகாக வடிவமைக்கப்பட்ட அந்த தங்க இலைகளெல்லாம் இல்லை, அதோட வாலில் இருந்த அந்த மாணிக்க கற்கள் இல்லை. அப்போ அந்த சிலை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக ஒன்றும் இல்லை. அப்போ அந்த ஊர்க்காரங்கெல்லாம் இவ்வளோ நாள் அந்த மகிழ்ச்சியான இளவரசனாக பார்த்ததே அந்த அழகான அந்த ஆடம்பரமான ஒரு விலை உயர்ந்த சிலையாக தான் அந்த இளவரசனை பார்த்துருக்காங்க. இன்றைக்கி அது அப்படி எதுவுமே இல்லைன்னொன்னே அந்த ஊர் மக்களுக்கும் அந்த மேயருக்கும் அந்த சிலை வந்து ஒரு அசிங்கமான சிலையாக தெரியும். அப்போ மேயர் ஒரு கட்டத்தில் என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, சரி இந்த சிலையை வந்து நம்ம நகரத்துக்கே ஒரு இழுக்கு மாதிரி இருக்குது, எது எந்த சிலையை அந்த நகரத்தோட அடையாளம்னு சொன்னாங்களோ அதே சிலையை இந்த நகரத்தோட அசிங்கம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ என்ன பண்ணிடலாம்னா அந்த சிலையை உடைச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்போது அந்த சிலை வந்து அந்த மிகப்பெரிய தூண்லேருந்து இடித்து தள்ளப்படுது.
அப்போ அந்த உடைந்த சிலையை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க அந்த மேயர்கிட்ட. அந்த சிலையை உருக்கிருங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அங்கே இருக்க ஆசாரிகள்லாம் வந்து அந்த சிலையை உருக்குறாங்க. இரும்பு இரும்பு பட்டறையில் போட்டு உருக்குறாங்க. உருக்கும் போது அந்த இதயத்தை மட்டும் ஒன்றுமே செய்ய முடியல. அந்த இதயத்தை வந்து, ஏன்னா பயங்கர கடினமான உலோகம் அது, இந்த இதயத்தை நம்மளால் பயன்படுத்த முடியாது, உடைந்து போன இதயம் வேறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதயத்தை தூக்கி போட்டுறாங்க. அந்த இதயத்தை எங்கே தூக்கி போடுறாங்கன்னா, அந்த குருவி செத்து ஒரு புல் புல் புல்வெளியில் விழுந்து கிடக்கும். அந்த புல்வெளியில் அந்த குருவியோட பக்கத்தில் போய் அந்த இதயம் விழுது. இப்போ அந்த உருக்குன சிலையை மேயர் என்ன பண்ணிடுறாருன்னா, அவருக்கு ஒரு சிலை வச்சுக்கிறார். இப்போது செத்து போன குருவியும் உடைந்து போன இதயமும் அந்த புல்வெளியில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறாங்க. மேலோகத்திலிருந்து கடவுள் அதை பார்க்குறாரு. இந்த உலகத்திலே மிக விலை உயர்ந்த இரண்டு உயிரினங்கள் வந்து இருந்து கிடக்கு, அந்த இரண்டு உயிரினங்களையும் என்கிட்ட தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவரோட தேவதைகளை அனுப்புகிறார். அந்த தேவதைகள் வந்து அந்த செத்துப்போன குருவியையும் அந்த உடைந்து போன இதயத்தையும் தூக்கிட்டு வராங்க. இந்த உலகத்திலேயே மிகவும் மகிழ்ச்சியான இரண்டு மனிதர்கள் நீங்கள் ரெண்டு பேர் தான், இரண்டு உயிரினங்கள் நீங்கள் ரெண்டு பேர் தான். நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட சொர்க்கத்தில் இருக்கணும், எப்பவும் என் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்கிறாரு. அன்னையிலேருந்து அந்த குருவி வந்து அந்த சொர்க்கத்தில் வாழ்நாள் முழுக்க பாட்டு பாடிக்கிட்டே இருந்துச்சான். அந்த இளவரசன் இல்லை மீண்டும் மிகவும் மகிழ்ச்சியாக அந்த சொர்க்கத்தில் இருந்தானாம். அப்படியே அந்த கதை முடியும். மனிதரோட அன்பு, மனிதன் யாரோ ஒரு முகம் தெரியாத மனிதருக்கு செய்யும் ஒரு உதவி, அந்த மனிதத்தில் தான், அந்த அன்புல தான் மிக பெரும் மகிழ்ச்சியே இருக்குது அப்படின்னு சொல்கிற மிக அழகான கதை இது. மீண்டும் ஒரு நாள் அழகான கதையை கேட்கலாம். நன்றி, வணக்கம்.